தமிழ். எல்லாருக்கும் இனிய நற்றமிழ் வாழ்த்தை உரித்தாக்கிக் கொண்டு நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கரிகாலன். கரிகாலன் காலத்தில் தமிழ் மொழி பேணி காக்கப்பட்டது. அக்காலத்தில் இருந்த நெற்களஞ்சியம் பல்பொருள் வாணிபம் எங்கே? உணவகம் எங்கே? சுவையூற்று எங்கே? வைப்பகம் எங்கே? தேர்தல் காலத்தில் மட்டும் அரசியலாளர்கள் தமிழ் தமிழ் என்று கூறுகின்றீர்கள். பின்னர் உங்களுக்கு என்னாகின்றது? தமிழ் மொழியை மறந்து விட்டீர்களா? இன்று பாருங்கள், எமது மண்ணில் தூய தமிழ் எங்கும் இருக்கின்றதா? பெயர் பலகையில் தமிழ் மொழி சிறிய எழுத்தில் இரண்டாவதாகத்தானே இருக்கின்றது. மொழியே எமது அடையாளம். எமது மொழியை பாதுகாத்து தாருங்கள் பெரியோர்களே என்று வன்னி மண்ணிலிருந்து சிறுமியாகிய நான் உங்களிடம் வேண்டி நிற்கின்றேன். நன்றி. வாழ்க தமிழ்.